இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Instant Dosa. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது மதியானம் வேக வச்ச சாதம் இருந்தால் போதும், நைட்டு டின்னருக்கு சூப்பராக செய்திடலாம். இதுக்கு தனியாக சைடிஷ் தேவையில்லை. மதியம் வைக்கிற சாம்பார் இருந்தால் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வேக வச்ச சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன். இன்றைக்கி செய்ய போகிறது மூணு பேர் சாப்பிட்லாம் அந்தளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்தது போல் நீங்கள் எல்லா பொருட்களையும் கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாதம் தெரியாத மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோடையே சின்ன கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டியான தயிராக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது திக்கான மாவாக நல்லா கலந்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத போல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூடவே நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு சின்ன கேரட்டை பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டுடணும். இது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டுட்டு தோசை விட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை பரவலாக இது போல் தொடச்சி விட்டுறணும். காட்டன் துணி வச்சுட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கணும். இதை மெல்லிசாக தேய்ச்சி விடாமல் கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் சாதம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தோசை பிஞ்சு வந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாகவே தேய்ச்சி விட்டுக்கோங்க.
மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே வேக விட்டுறணும். மிதமான சூட்லேயே இதை வேக வச்சுக்கலாம். இப்போது இதை மெல்லமாக திருப்பி விட்டுக்க போகிறேன். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இது போலவே இன்னொரு தோசையும் செய்து காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு ரெண்டு மூணு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை வேக விட்டு திருப்பி போட்டுக்கணும். பாருங்கள், நம்மளோட பஞ்சு போல் சூப்பராக தோசையெல்லாம் தயாராகிடுச்சு. சைடிஷே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மதியம் மீதமான சாதத்தில் இது போல் சூப்பராக தோசை இது கொடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.